வணக்கம். TET Paper two சமூக அறிவியல் புவியியல்ல அலகு நான்கு இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். அதில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். இது ஆடியோ மட்டும்தான், அதனால் நீங்கள் காதில் கேட்டால் மட்டும் போதும். ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட செஞ்சுக்கிட்டே நீங்கள் காதில் கேட்டுக்கோங்க. எஃகு தயாரிப்பில் பயன்படுவது மாங்கனீஸ். எஃகு தயாரிப்பில் பயன்படுவது மாங்கனீஸ். ஆந்திரசைட் நிலக்கரி எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் கார்பன் அளவை கொண்டுள்ளது. ஆந்திரசைட் நிலக்கரி எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் கார்பன் இருக்கும். பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் கார்பன். பெட்ரோலியத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கனிமம் ஹைட்ரஜனும் கார்பனும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரா. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரா. மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். சோட்டா நாக்பூரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது கனிம படிவுகள். சோட்டா நாக்பூரி பீடபூமி பொருளாதார வளர்ச்சி கருவாக இருக்கிறது கனிம படிவுகள். அங்கே கனிமங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடம் சோட்டா நாக்பூரி. பாக்சைட் அது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம். ஜிப்சம் வந்து சிமெண்ட் தயாரிக்கலாம். ஆந்திரசைட்டு நிலக்கரி, இரும்புத்தாது மேக்னடைட், மைக்கா மின்சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்ட இடம் பாலிகஞ்ச். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்ட இடம் பாலிகஞ்ச். இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம் கொல்கத்தா. இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம் கொல்கத்தா. தேசிய காற்றால் ஆற்றல் நிறுவனம் அமைந்துள்ள இடம் சென்னை. தேசிய காற்றாற்றல் நிறுவனம் அமைந்துள்ள இடம் சென்னை. மாங்கனீஸ் வந்து செம்பு உருக்குதல்ல பயன்படுது. மாங்கனீஸ் செம்பு உருக்குதல்ல பயன்படுது. முப்பந்தல், ஆரல்வாய்மொழி இதெல்லாம் வந்தீங்கன்னா காற்று சக்தி. முப்பந்தல், ஆரல்வாய்மொழி காற்றுக்கு அதிகம் காற்று கிடைக்கக்கூடிய இடம். ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் பெங்களூர். அனல் மின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது. லீ பாக்ஸ் அப்படின்றது பாக்சைட்டு. லீ பாக்ஸ் பாக்சைட்டு. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தாமிரம். மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தாமிரம். கருப்பு தங்கம் நிலக்கரி. கருப்பு தங்கம் நிலக்கரி. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழில் டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு டார்ஜிலிங். இந்திய மாங்கனீஸ் தாது நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் நாக்பூர். இந்திய மாங்கனீஸ் தாது நிறுவனத்தின் தலைமையகம் நாக்பூர். தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. கச்சா பட்டு உற்பத்தியில் உலகில் முதலிடம் வகிக்கும் நாடு சீனா. கச்சா பட்டு உற்பத்தியில் உலகில் முதலிடம் வகிக்கும் நாடு சீனா. அலுமினியத்தின் தாது பாக்சைட். அலுமினியத்தின் தாது பாக்சைட். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் அமை நிறுவப்பட்ட இடம் தாராப்பூர். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட இடம் தாராய் தாராப்பூர்.
மின்சாரத்தை கடத்தாத கனிமம் மைக்கா. இரும்புத்தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட். இரும்புத்தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட். மாங்கனீஸ் படிவுகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஒரிசா. மாங்கனீஸ் படிவுகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஒரிசா. பாக்சைட் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஒரிசா. பாக்சைட் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஒரிசா. மைக்கா உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். மைக்கா உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். சுண்ணாம்புக்கல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கர்நாடகா. சுண்ணாம்புக்கல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கர்நாடகா. நிலக்கரி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட். நிலக்கரி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட். தமிழ்நாட்டில் அணுமின் நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள் கல்பாக்கம், கூடங்குளம் இதெல்லாம். கல்பாக்கம், கூடங்குளம் தமிழ்நாட்டில் அணு மின் நிலையங்கள் அமைந்துள்ள இடம். தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலைகள் மத்திய பிரதேசத்தில் உள்ள நேப்பா நகரில் அமைந்துள்ளது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நேப்பா நகர் அங்கே அமைஞ்சிருக்குது. இந்தியாவின் முதல் வாகன தொழிலகம் தொடங்கப்பட்ட இடம் குர்லா. இந்தியாவின் முதல் வாகன தொழிலகம் அமைந்துள்ள தொடங்கப்பட்ட இடம் குர்லா. சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்திய நிலக்கரி நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. இந்திய நிலக்கரி நிறுவனத்தின் தலைமையகம் கொல்கத்தா. கெயில் நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. கெயில் நிறுவனம் புதுடெல்லி. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுலேயே தமிழ்நாட்டில் போர்ட்டோனோவா என்னும் இடத்துல தொடங்கப்பட்டது. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல தமிழ்நாட்டில் போர்ட்டோனோவா. அணுசக்தி தயாரிப்பதற்கு தேவையான தாதுக்கள் யுரேனியம் மற்றும் தோரியம். அணுசக்தி தயாரிப்புக்கு தேவையான தாது யுரேனியம், தோரியம். காகிதம் செய்வதற்கு தேவையான முக்கிய மூலப்பொருள் மென் மரங்கள். காகிதம் தயாரிப்பதற்கு தேவையான முக்கிய மூலப்பொருள் மென் மரங்கள். மும்பை இந்தியாவின் மான்செஸ்டரு. பெங்களூர் இந்தியாவின் மின்னியல் தலைநகரம். நிலக்கரி கருப்பு தங்கம். சென்னை ஆசியாவின் டெட்ராய்டு. இரும்பின் தாது பொருள்கள் மேக்னடைட், ஹேமடைட், கோதைட், லைமனைட், சிட்ரைட். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையம் அமைந்துள்ள இடம் நெய்வேலி, மேட்டூர், எண்ணூர், தூத்துக்குடி. நெய்வேலி, மேட்டூர், எண்ணூர், தூத்துக்குடி அனல் மின் நிலையம். அலுமினியத்தின் தாது பாக்சைட்டு. அலுமினியத்தின் தாது பாக்சைட்டு. நிலக்கரியின் வகைகள் பார்த்தீங்கன்னாக்க ஆந்த்ரசைட், பிட்டுமினைட், பழுப்பு நிலக்கரி, மரக்கரி. ஆந்த்ரசைட் பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட்டு கார்பன். பிட்டுமினைட் அறுபதுலேருந்து எண்பது பர்சன்ட், பிட்டுமினஸ் அறுபதுலேருந்து எண்பது. பழுப்பு நிலக்கரி இதுதான் நெய்வேலியில் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி தான் அதிகமாக கிடைக்குது. நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் கார்பன். மரக்கரி நாற்பது பர்சன்ட்டுக்கும் குறைவு. இந்தியாவில் சணல் உற்பத்தி செய்யும் முக்கிய பகுதி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஹுக்ளி ஆற்றங்கரை. இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சாக்சி என்று அழைக்கப்பட்ட ஜாம்ஷெட்பூரில் தொடங்கப்பட்ட முதல் நவீன தொழிற்சாலை.
எந்த இடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சாக்சி என்று அழைக்கப்பட்ட ஜாம்ஷெட்பூர் டாடா இரும்பு எஃகு ஆலை. ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. நெக்ஸ்ட் லெசன் நம்ம அலகு ஐந்து இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வாணிகம் அது பார்க்கலாம். இன்னும் அதுக்கு அடுத்தடுத்த பாடம்லாம் தமிழ்நாடு சம்பந்தமானது வரும். அதை நல்லா தரவாக கேட்டுக்கோங்க எக்ஸாம் போகிறதுக்குள்ள. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.